தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, அனைத்து வகை பள்ளிகளும் பள்ளிகளில் உள்ள சுற்றுச்சூழல் மன்றத்தினை, அதாவது எக்கோ கிளப்பை மேரி லைஃப் போர்ட்டலில் பதிவு செய்ய வேண்டும். எக்கோ கிளப் ரிஜிஸ்ட்ரேஷனை மேரி லைஃப் போர்ட்டலில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, இதற்கு தேவையான தகவல்கள்: நம் பள்ளியுடைய பதினோரு இலக்க யூடைஸ் எண், நம் பள்ளி தலைமை ஆசிரியர் பெயர், நம் பள்ளி தலைமை ஆசிரியருடைய பத்து இலக்க அலைபேசி எண், நம் பள்ளியுடைய மின்னஞ்சல் முகவரி. நண்பர்களே, கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, மேற்கண்ட தகவல்களை வைத்துக்கொண்டு மேரி லைஃப் போர்ட்டலில் நம் பள்ளிக்கான எக்கோ கிளப்பை பதிவு செய்யும் பொழுது நாம் உள்ளீடு செய்த அலைபேசி எண்ணிற்கு ஒன் டைம் பாஸ்வேர்டு என்று சொல்லக்கூடிய ஓடிபி வரும். அதற்காக மேற்கண்ட அந்த பத்து இலக்க அலைபேசி எண்ணை வந்து பயன்பாட்டில் இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை உள்ளீடு செய்ய வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து மேரி லைஃப் போர்ட்டலில் எக்கோ கிளப்பை எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் மேரி லைஃப் என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது meri life dot N I C dot in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். இதுதான் அந்த மேரி லைஃப் portal. மேலே வலது மூலையில் மூன்று கோடுகள் காட்டப்படும், அதை அழுத்துங்க. இதில் லாகின் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்பட்டிருக்கணும். அப்படி காட்டப்படலை அப்படின்னா அதை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இப்போ எனக்கு ஏற்கனவே ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு காட்டப்படுது. எல்லோருக்குமே ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் அப்படின்றது தான் முதலாவதாக உங்களுக்கு காட்டப்படும். அப்படி இல்லாதவங்க ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் என்பதை தேர்ந்தெடுத்து கொள்ளவும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு do not have an account, அதாவது இதில் முதல் தடவையாக நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா சைன் அப் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்கள். இதில் ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் சைன் அப் அப்படின்னு இருக்கும். முதலாவதாக டைப் ஆஃப் ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் இரண்டு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஒன்று வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அஃபிலியேட்டட், இன்னொன்று வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் அஃபிலியேட்டட். நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் அஃபிலியேட்டட் என்பதை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். அதுக்கு கீழே ஸ்டேட் அப்படின்னு இருக்கும். இதில் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலத்துக்கும் பக்கத்தில் சிவப்பு நிற நட்சத்திர குறியீடு இருக்கும். அது எங்கெல்லாம் இருக்கோ அந்த ஃபீல்டை கண்டிப்பாக நம்ம பதிவு செய்து ஆக வேண்டும். இப்போ ஸ்டேட் அதை தேர்ந்தெடுப்பதற்கு அந்த கட்டத்தை அழுத்தினோம்னா இப்போ நம்மளுடைய ஸ்டேட்டை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ தமிழ்நாடு அதை தேர்ந்தெடுத்துக்கிறேன்.
அதுக்கு அடுத்தது செலக்ட் டிபார்ட்மெண்ட், அந்த கட்டத்தை அழுத்துங்க. இதில் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. அதுக்கடுத்தது செலக்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு இருக்கும், அந்த கட்டத்தை அழுத்துங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க, கடைசியாக வரணும். இதில் நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்கிறதுனால நிறைய உங்களுக்கு அட்ரஸ் காட்டப்படும். இப்போ இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா அதர்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ அதுக்கு அடுத்தது செலக்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் this field is required அப்படின்னு இருக்கும். பரவாயில்ல, நம்ம அதர்ஸ் கொடுத்துருக்கிறதுனால அப்படி காட்டுது. நம்ம அடுத்த பாக்ஸை டச் பண்ணோன்னே அது மறைஞ்சிரும் உங்களுக்கு. இப்போ நேம் ஆஃப் the institution அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த இடத்துல உங்களுடைய பள்ளிக்குரிய பதினோரு இலக்க யூடைஸ் எண் அண்டர் ஸ்கோர் உங்கள் பள்ளியுடைய பெயர், அதாவது பிபிஎஸ்ஸா இல்லை பியூஎம்எஸ்ஸா அப்படின்னு போட்டு நீங்கள் உங்களுடைய பள்ளியுடைய பெயரை வந்து பதிவு செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நேம் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான பதினோரு இலக்க யூடைஸ் எண் அண்டர் ஸ்கோர் உங்கள் பள்ளியுடைய பெயர் பியூபிஎஸ் அப்படின்னு போட்டு உங்கள் பள்ளியுடைய பெயரை வந்து பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது நேம் ஆஃப் ஃபீல்டு ஆஃபீஸ் அப்படின்னு இருக்கும். இதில் உங்களுடைய பள்ளி பெயரை பதிவு செஞ்சுக்கோங்க. நேம் ஆஃப் ஃபீல்டு ஆஃபீஸ் அப்படின்ற இடத்துல நம்முடைய பள்ளி பெயரை பதிவு செஞ்சதுக்கப்புறம் அது கீழே நேம் அப்படின்னு இருக்கும். இதில் நம் பள்ளியில் உள்ள ஒரு ஆசிரியர் பெயரை பதிவு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம் பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது டெசிக்னேஷன் அப்படிங்கும் பொழுது நாம் பள்ளி தலைமை ஆசிரியர் பெயர் பதிவு செய்தால் அந்த இடத்துல ஹெட் மாஸ்டர் அப்படின்னு கொடுங்க. இல்லை நம் பள்ளியில் பணிபுரியக்கூடிய மற்ற ஆசிரியர்கள் பெயர் கொடுத்தா அதில் அவர்கள் என்ன டெசிக்னேஷனில் இருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ secondary teacher, P T assistant, P G assistant இது போல் உங்களுக்கு அந்த இடத்துல டெசிக்னேஷன் கொடுத்து கொள்ளலாம். அதுக்கு அடுத்தது இமெயில் அப்படின்னு இருக்கும். இதில் கண்டிப்பாக நம் பள்ளிக்குரிய மின்னஞ்சல் முகவரியை தான் இதில் நம்ம கொடுக்கணும். அடுத்து மொபைல் நம்பர். இப்போ இந்த பத்து இலக்க மொபைல் நம்பர் வந்து கண்டிப்பாக பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை தான் இதில் பதிவு செய்யணும். ஏன்னா நம்ம இந்த போர்ட்டலை REGISTRATION பண்ணுறதுக்கும் மற்றும் இந்த போர்ட்டலை ஒவ்வொரு முறையும் நம்ம ஓப்பன் பண்ணுவதற்கும் இந்த அலைபேசி எண்ணுக்கு நம்ம ஒன் டைம் பாஸ்வேர்டு என்று சொல்லக்கூடிய ஓடிபி உங்களுக்கு வரும். அதனால் கண்டிப்பாக இந்த அலைபேசி எண் வந்து பயன்பாட்டில் இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை கொடுக்கணும். இப்போ அனைத்து தகவலையும் கொடுத்ததுக்கப்புறம் இறுதியாக சைன் அப் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இமெயில் அட்ரஸ் கீழே பார்த்தீங்கன்னா இந்த email must be a valid email address அப்படின்னு காட்டப்படுது. அதாவது பள்ளிக்கூடத்து இமெயில் அட்ரஸுக்கு நான் வந்து பதிவு செஞ்சேன். ஆனால் வேலிட் இமெயில் அட்ரஸ் தான் நீங்கள் இதில் பதிவு பண்ணணும். அதாவது பள்ளிக்கூடத்து இமெயில் அட்ரஸை எடுத்துக்கல, இதுக்கு பதிலாக வேற ஒரு இமெயில் அட்ரஸை இந்த இடத்துல பதிவு செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லப்படுது. அதனால் இதுபோல் உங்களுக்கு காட்டப்பட்டுச்சுன்னா மட்டும்தான் உங்களுடைய பர்சனல் இமெயில் ஐடியை தரணும். அதாவது பள்ளிக்கூடத்து இமெயில் அட்ரஸை தான் நம்ம வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல பதிவு செய்யணும். அப்படி பதிவு செய்யும் பொழுது இந்த email must be a valid email address அப்படின்னு காட்டப்பட்டுச்சுன்னா பள்ளிக்கூடத்து இமெயில் ஐடிக்கு பதிலாக உங்களுடைய பர்சனல் இமெயில் ஐடியை இதில் கொடுங்க. இப்போ எனக்கு வந்து பள்ளிக்கூடத்து இமெயில் அட்ரஸை எடுத்துக்கல, அதனால் என்னோடய பர்சனல் இமெயில் ஐடியை தரேன். இப்போ வேறொரு புதிய மின்னஞ்சலை நான் பதிவு செஞ்சுட்டு இப்போ மீண்டும் சைன் அப் அப்படின்றத அழுத்துறேன். இப்போ O T P has been sent successfully அப்படின்னு உங்களுக்கு வந்திருக்கு. இப்போ ஏற்கனவே நம்ம உள்ளீடு செஞ்ச அந்த பத்து இலக்க அலைபேசி எண்ணுக்கு நம்மளுக்கு ஓடிபி போயிருக்கும். அந்த நான்கு இலக்க ஓடிபியை இந்த இடத்துல பதிவு பண்ணணும். இப்போ ஓடிபியை நம்ம பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் பள்ளியுடைய யூடேஸ் நம்பர் அண்டர் ஸ்கோர் உங்கள் பள்ளியுடைய பெயர் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ அவ்வளோதான் நண்பர்களே. இப்போ நம்முடைய பள்ளிக்கு சுற்றுச்சூழல் மன்றம் எக்கோ கிளப்புக்கு meri life portal இல் நம்ம பதிவு செஞ்சாச்சு, எக்கோ கிளப்பை registration பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதில் ஈவெண்ட்லாம் எவ்வாறு ஆட் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு மிஷன் லைஃப் ஆக்ஷன் ரிப்போர்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the event. இப்போ நம்முடைய பள்ளியில் என்ன ஈவெண்ட், எக்கோ கிளப்புக்கு நம்ம என்ன ஈவெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோமோ அதோடைய பெயரை இந்த இடத்துல பதிவு பண்ணணும். மிஷன் லைஃப் தீம், அதோட தீம் என்ன அப்படின்றத டைப் பண்ணணும். அப்புறம் அதை பற்றி நம்ம ஒரு ஐம்பது வார்த்தைகளுக்கு மிகாமல் இந்த இடத்துல எழுதணும். மோட் ஆஃப் இம்ப்ளிமெண்டேஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இதில் டிஜிட்டலாக ஃபிசிக்கலாக அப்படின்றத நம்ம தேர்ந்தெடுக்கணும். டைப் ஆஃப் ஈவெண்ட்டு, இப்போ ஆக்ஷனா அவேர்னஸா, ஆக்ஷன் அண்ட் அவேர்னஸ் போத்தா அப்படின்றத நம்ம தேர்ந்தெடுக்கணும். நம்பர் ஆஃப் ஈவெண்ட்ஸ், எத்தனை ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்கீங்க, டேட் என்ன, இது போல் உங்களுக்கு இது எல்லாத்தையுமே இதில் பதிவு பண்ணணும். இதே போல் இந்த ஒவ்வொரு கட்டத்துலேயுமே நம்மளுக்கு சிவப்பு நிற நட்சத்திர குறியீடு இருந்துச்சுன்னா அந்த இடத்த கண்டிப்பாக நம்ம பதிவு செய்யணும். இதில் நம்ம ஃபோட்டோ அல்லது வீடியோ ரெண்டில் ஏதாவது ஒன்றை நம்ம அப்லோட் பண்ணால் போதுமானது. இப்போ அனைத்து கட்டத்தையும் பூர்த்தி செஞ்சுட்டு, அதாவது சிவப்பு நட்சத்திர குறியீடு எங்கெல்லாம் இருக்கோ அதில் இருக்கக்கூடிய அனைத்து தகவலையும் பதிவு செஞ்சுட்டு இறுதியாக சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தானை அழுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஈவெண்ட்டானது பதிவாயிடும். இதுபோல் உங்கள் பள்ளியில் எக்கோ கிளப்பில் சுற்றுச்சூழல் மன்றத்தில் என்னென்ன நிகழ்வு நடத்திருக்கீங்களோ அது எல்லாத்தையும் இதில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ மீண்டும் டேஷ்போர்டு போவதற்கு மேலே இருக்கக்கூடிய டேஷ்போர்ட் அப்படின்ற பொத்தானை அழுத்துங்க. இப்போ இந்த பக்கத்துக்கு வந்திருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்டவணையில் நீங்கள் என்ன ஈவெண்ட்லாம் நீங்கள் கண்டக்ட் பண்ணுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு இந்த அட்டவணையில் இங்கே பார்த்து கொள்ளலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் உங்கள் பள்ளியில் சுற்றுச்சூழல் மன்றம் எக்கோ கிளப்பை மேரி லைஃப் என்ற போர்ட்டலில் உங்கள் பள்ளிக்கு எக்கோ கிளப்புக்கென்று தனியாக பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இப்போ இந்த போர்ட்டல்லேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய இந்த மூன்று கோடுகளை அழுத்துங்க. இதில் இறுதியாக லாக் அவுட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதுபோல் உங்களுக்கு காண்பிக்கப்படும். இப்போ மீண்டும் நீங்கள் உங்களுக்கு லாகின் ஆகி உள்ளார போகணும் அப்படின்னா நீங்கள் எந்த அலைபேசி எண் பதிவு செஞ்சுருக்கீங்களோ அந்த அலைபேசி எண்ணை இந்த இடத்துல பதிவு பண்ணிவிட்டு லாகின் அப்படின்றத கொடுக்கணும். கொடுக்கும் பொழுது மீண்டும் உங்களுக்கு அந்த அலைபேசி எண்ணுக்கு ஒரு நான்கு இலக்கத்தில் ஓடிபி எண் உங்களுக்கு போகும். அந்த ஓடிபி எண்ணை பதிவு செஞ்சுட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இணையதளமானது உங்களுக்கு திறக்கப்பட்டுவிடும். அதாவது உங்கள் பள்ளிக்கென்று உரிய எக்கோ கிளப் அந்த டேஷ்போர்டு வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இப்போ பத்து இலக்க அலைபேசி எண்ணை பதிவு செஞ்சுட்டேன். இப்போ லாகின் கொடுக்குறேன். இப்போ ஓடிபி உங்களுக்கு உள்ளீடு செஞ்ச அந்த பத்து இலக்க அலைபேசி எண்ணுக்கு ஓடிபி உங்களுக்கு போயிருக்கும். அந்த ஓடிபியை அந்த இடத்துல பதிவு பண்ணுங்கள். இப்போ நான்கு இலக்க ஓடிபியை பதிவு செஞ்சதுக்கப்புறம் ப்ரொசீட் அப்படின்றத அழுத்துங்க. இப்போ உங்களுடைய பள்ளிக்கூடத்துக்கான டேஷ்போர்டானது உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் சுற்றுச்சூழல் மன்றம் உங்கள் பள்ளியில் ஆரம்பித்த எக்கோ கிளப்பை meri life portal இல் பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.